Hi students, welcome to Future Vision Study Center. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ நியமன தேர்வு PAPER 1 SGT எக்ஸாமுக்காக பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம பயிற்சி மையத்துல இருந்து ஒரு 5000 கேள்வி பதில்கள் வந்து ஃப்ரீயா ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது வந்து SGT exams இப்போ இந்த மந்த்ல வரக்கூடிய இந்த SGT எக்ஸாமுக்கு உங்களுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டிவா இருக்கும் இந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பிராக்டிஸ். நாம கொடுக்கிற இந்த தேர்வுகள் வந்து முழுக்க முழுக்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு டிஆர்பி உடைய அந்த போர்டு செட் பண்ற அந்த கொஸ்டினுடைய தரத்திலே இருக்கும். ஒரு 100 கேள்வி கொடுக்கக்கூடிய நம்மளுடைய அந்த சப்ஜெக்ட்ல இருந்து சராசரியா ஒருத்தர் 60% மார்க் எடுத்தா கூட அந்த யூஜி டெட் PAPER 1 தேர்வு நடக்கிற அன்னைக்கு நீங்க சூப்பரா அந்த எக்ஸாம் வந்து ஃபேஸ் பண்ண முடியும். அந்த அளவுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து ஸ்டாண்டர்டாகவும் ஒர்த்தாகவும் கொடுக்குறோம். அதுவும் இந்த SGT practice பண்ணக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே இந்த 5000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸை வந்து ஃப்ரீயா ப்ரொவைட் பண்ண நாங்க கொடுக்குறோம், யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இதுக்கு எந்த விதமான காஸ்ட்டும் கிடையாது. ஸோ நீங்க இந்த எஸ்ஜிடிக்காக சொந்தமாகவோ இல்ல வேற ஏதாவது பயிற்சி மையத்துல நீங்க படிச்சாலும் பரவாயில்ல, இதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க இதை யூஸ் பண்ணும் பொழுது கண்டிப்பா அந்த யூஜி டெட் PAPER 1 உடைய தேர்வுல வந்து உங்களுக்கு ஒரு செம்ம கான்பிடன்ட் கிடைக்கும். நீங்க ஈஸியா அந்த எக்ஸாமை பாஸ் பண்ண முடியும். அதுக்கு எங்க பயிற்சி மையம் சார்பா வந்து ஒரு சப்போர்ட் கொடுக்கிறோம். ஓகே, அடுத்தது இந்த 5000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் எங்க பயிற்சி மையத்திலேயே ஆன்லைன் கிளாஸ் படிச்சிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்க கிட்டத்தட்ட ஒரு 30,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் கொடுத்திருந்தோம். அதுல வராத கொஸ்டின்ஸ் இது. சோ அப்ப நம்ம ஃபியூச்சர் விஷன் பயிற்சி மையத்துல படிக்கிற மாணவர்களும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கொஸ்டின்ஸ் நீங்க எழுதியிருக்க மாட்டீங்க. ஓகே, இதுவும் நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல படிக்கிற ஸ்டூடெண்ட், இந்த டெஸ்ட் பேட்ச் மூலியமா படிக்கிற ஸ்டூடெண்ட், ஸ்டடி மெட்டீரியல்ஸ் மூலியமா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், அந்த மாதிரி. அதே மாதிரி நம்ம பயிற்சி மையத்துல நேரடியா படிச்சுட்டு இருப்பாங்க இல்லைங்களா, அந்த ஸ்டூடெண்ட்ஸும் இந்த கொஸ்டின்ஸ் பேப்பரை எழுதியிருக்க மாட்டீங்க. சோ அந்த மாதிரி வந்து இது ஒரு நியூ டைப் ஆஃப் கொஸ்டின்ஸா கொடுக்குறோம். சோ அப்போ நீங்க ஆல்ரெடி படிச்சிட்டு இருந்த இடத்துல உங்களுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். அதோட சேர்த்து நீங்களும் இந்த 5000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பிராக்டிஸ் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் கொஸ்டின்ஸ் எப்படி கொடுப்போம் அப்படின்னா, உங்களுக்கு சப்ஜெக்ட் வைஸா இம்பார்ட்டன்ட் டாபிக் இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்கப்படலாம் அப்படிங்கறதெல்லாம் நாங்க வந்து கொடுத்துருவோம். நீங்க அதுக்கு பிராக்டிஸ் பண்ணலாம். கொஸ்டின்ஸ் கொடுத்துருவோம், ஆன்சர் கீ கொடுத்துருவோம். நீங்க டெஸ்ட் எழுதி நீங்க பிராக்டிஸ் பண்ணிக்கலாம். டாபிக் வைஸா இருக்கும், அதே மாதிரி ஸ்டாண்டர்ட் வைஸா இருக்கும். ரொம்ப இம்பார்ட்டன்ட் பகுதி இந்த புக் பேக் கொஸ்டின்ஸா இருக்கும். சோ இதெல்லாம் வரலாம் அப்படின்னு சொல்லி நாங்க கொஞ்சம் எதிர்பார்த்திருப்போம். சோ அந்த மாதிரி ரொம்ப முக்கியமான பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கொஸ்டின்ஸ் வந்து நாங்க உங்களுக்கு கொடுக்கிறோம், பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இதே மாதிரி நிறைய சப்போர்ட்டிவ் வந்து நம்ம பயிற்சி மையத்துல வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எப்பயுமே கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அதை ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. கடந்த UG TET paper 2 Tamil major, English major, maths மேஜர்ல நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பெரிய ரெக்கார்ட் பண்ணிருக்கோம். தமிழ் மேஜர்ல 42 பேர் இப்போ பாஸ் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி இங்கிலீஷ் மேஜர்ல 56 பேர் பாஸ் பண்ணிருக்காங்க. மேக்ஸ் மேஜர்ல 31 பேர் பாஸ் பண்ணிருக்காங்க. இதே மாதிரி இந்த யூஜி டெட் நியமன தேர்வுலையும் பேப்பர் 1 எஸ்ஜிடிலையும் நம்ம நிறைய ரெக்கார்ட்ஸ் பண்ணுவோம். ஏன்னா 2 வருஷமா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிளாஸ் தொடர்ந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சிட்டு இருக்காங்க. அது ஸ்பெசிபிக்கா எங்களுடைய ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் கிட்டத்தட்ட 30,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சருக்கு மேல கொடுத்துருக்கோம். அவ்வளோ டெஸ்ட் அதுல இருக்கு. ஸோ அந்த 1 மந்த்துக்கு நீங்க படிக்கக்கூடியது என்னன்னா, ஏற்கனவே நீங்க படிச்சிருந்தீங்கன்னா அந்த டெஸ்ட்டை மட்டும் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த 5000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸை எப்படி சார் நீங்க எழுத முடியும் அப்படின்னா, இந்த வீடியோ கீழே ஒரு டெலகிராம் சேனலுடைய லிங்க் கொடுத்துட்றேன். அந்த சேனல்ல நீங்க ஃபர்ஸ்ட் ஜஸ்ட் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, அந்த சேனல் மூலியமாவே நாங்க கொஸ்டின்ஸ் பேப்பர் டெய்லியுமே நிறைய கொஸ்டின்ஸ் போட்டுக்கிட்டே இருப்போம். நீங்க அந்த கொஸ்டின்ஸை டவுன்லோட் பண்ணி கூட நீங்க பிராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகே, சோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ இந்த கொஸ்டின்ஸ் வந்து உங்களுடைய யூஜி டெட் பேப்பர் 1 தேர்வை வெற்றி பெறறதுக்கு வந்து பெரிய சப்போர்ட்டிவா இருக்கும். ஓகே, இது நம்ம ஃபியூச்சர் விஷன் சார்பா வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்குறோம், பயன்படுத்திக்கோங்க. இந்த தேர்வை ஈஸியா நம்மளால ஜெயிக்க முடியும். அதுக்கு எங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு எப்பயுமே தொடர்ந்து இருக்கும். All the best, thank you.
TNPSC TET நியமனத் தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.